ஹாலில் வந்து 75 பேருக்கு தான் இடம். ஆனால் 150 பேர் சீட் போட்டு உட்காந்துருந்தாங்க. பேசி முடித்தேன். இன்னர் ஹார்மனி, மன அமைதி. பேசிட்டு பின்னால் இப்படி போய் உட்கார்றேன். என்னை பார்த்து ஒரு பொண்ணு நடந்து வந்தா, பேரழகி, அழகா நிறுத்தியிருக்கா தன்னை. ஒரு 40-45 வயது இப்படி நிறுத்தியிருக்கா. பெரும் பணக்காரி. கையில வந்து ஒரு கீட்டெக் வச்சிருக்கா, ஒரு நல்ல ஒரு பேக் வச்சிருக்கா. அந்த பேக்கே பல லட்சங்கள் தாண்டும், ரொம்ப பிராண்டட் பேக் வச்சிருக்கா. வந்தா கிட்ட கீட்டெக்கையும் பேக்கையும் கீழே போட்டுட்டு என் கையை பிடிச்சிட்டு இப்படி இப்படி பிடிச்சி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான். கொடுத்துட்டு thank you thank you thank you. 8 ஆண்டுகள் சிறையில் இருந்தேன், 8 ஆண்டுகள் உள்ளே சிறையில் இருந்தேன், இன்றைக்கு விடுதலை செய்து விட்டீர்கள், நன்றி நன்றி, thank you thank you so much, thank you so much, God bless you சொல்லிட்டு அந்த பிள்ளையை நான் பார்க்குறேன். அந்த பிள்ளை மேக்கப் கலையுது. எனக்கு கவலை, அந்த பிள்ளையினுடைய மேக்கப் கலையுதுன்னு சொல்லிட்டு ஓடிடுச்சு, போயிடுச்சு வெளியில. எனக்கு மண்டையில டங்குன்னு ஒரு குத்து. ஏய் சுல்தானா, ஓடிப்போ, புடி அந்த பொண்ணை. 45 நிமிஷம் பேசியிருக்க, 18 பாயிண்ட். எதுல அந்த பொண்ணுக்கு அந்த விடுதலை கிடைச்சது? இந்த பாயிண்ட்டை தெரிஞ்சா நமக்கு அப்படி சொல்லிட்டு போலாம்ல. சொல்லு போ. நான் போனேன்னா அந்த பொண்ணு கார் கதவை திறந்து அவளை கூப்பிட்டேங்க, வா. வந்தா. எந்த பாயிண்ட்ல உனக்கு விடுதலை கிடைச்சது? அவ நான் சொன்ன ஒரு பாயிண்ட்டை சொன்னா. நான் இதை ஒரு மீட்டிங்ல சொன்னேன்னா, ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வண்டியில் உட்காந்த போது ஒரு அம்மா வந்துச்சு ஓடி. அவ சொன்ன பாயிண்ட்டை நீங்கள் சொல்லவே இல்லையா? நான் சொன்னேங்க. அந்த அம்மா என்ன பண்ணியிருக்குது, அந்த அம்மா வந்தது, நின்னது, அழுதது, வெளியில போய் காரை திறந்த வரைக்கும் அது கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்துச்சா. அதுக்குள்ள நான் இதை சொல்லி முடிச்சிட்டேன். கற்பூரம் மாதிரி இருக்கணும், சொல்ல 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 புரியணும். டக்கு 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 டக்குன்னு புரிஞ்சாதான் அதுக்கு பேர் அறிவு. அப்படின்னா அதுக்கு பேர் அறிவு இல்லை. இன்னொரு வாட்டி சொல்லுங்க. அப்படி பிடிக்கணும், பிடிச்சா டக்குன்னு பிடிக்கணும். சொல்லட்டுமா? 8 வருஷமா அந்த பெண்ணை உள்ளுக்குள்ள அவ ஒடிஞ்சு போயிருக்கா, சிறையில் இருந்தா. அவளை விடுதலை பண்ணது இந்த பாயிண்ட் தான், ஒன்றும் இல்லை. ஒரு காடு, ஒரு காட்டுல ஒருத்தன் நடந்து போயிட்டே இருக்கான். அவனுக்கு அந்த காடு புதுசு, அந்த காடு என்னன்னே தெரியாது. வெளிச்சம் இருக்கு, இருட்டு இருக்கு, வெளிச்சம் வருது, இருட்டு இருக்கு, பாதை இல்லை. நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு பாம்பு புத்து பார்த்துட்டான். ஐயோ பாம்பு புத்து இருக்குன்னு தாண்டி போனா பாருங்க, உள்ள இருந்து ஒரு கரு நாகம் வந்து இவனை பார்த்துருச்சு. கீழே இறங்கி நடக்குது. நம்ம ஊருக்கு யாரா வந்திருக்காங்க. நடந்து போய்கிட்டே இருக்கும்போது இது ஒன்றும் சொல்லலை, போய்கிட்டே இருக்கான், அதுவும் நடந்து வந்துக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் பயமா இருக்கு, ஆனால் பழகிடுச்சு. இவ்வளோ தூரம் நடக்குது நம்மளோட. இவன் ஒரு பாறையை தாண்டும் போது கரெக்டாக காலில் கொத்திருச்சு.
இப்ப நாம எல்லாரும் தான் அந்த கொத்துப்பட்ட மனிதன். நான் பாம்பு என்று சொன்னது பாம்பு இல்லை. நம்மளை பெத்ததா இருக்கலாம், நாம பெத்ததா இருக்கலாம், நம்ம வந்து வாச்சதா இருக்கலாம், நம்ம போய் சேர்ந்ததா இருக்கலாம், நம்ம வேலை செய்யற இடமா இருக்கலாம், பிஸ்னஸ் ஷிப்பாக இருக்கலாம். துரோகம் இழைக்கப்படாதவர்கள் என்று இங்க யாரும் இல்லை. கொத்துப்பட்டவர்கள் தான் எல்லோரும். இப்போ அவனுக்கு ரெண்டே வாய்ப்பு, நேரா பாம்பை தேடி போகலாம். அது கொத்திட்டு போயிருச்சு. அழுது அழுது, பாம்பே பாம்பே, நான் உன் வழிக்கு வந்தேன், நீ தானே வந்தாய், நான் தான் அனுமதித்தேன், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தானே போயிட்டு இருந்தோம், என்னை ஏன் கடித்தாய், நியாயம் சொல், நீதி அது நீயா படம் கிடையாது. ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா வந்துட்டு மறுபடியும் அந்த விஷத்தை எடுக்கிறது. பாம்பிடம் நியாயம் கிடைக்காது. பாம்பிடம் நியாயம் கேட்காதீர்கள். என்ன செய்யலாம்? கொத்துப்பட்டு விட்டீர்கள், விஷத்தை கவனி. விஷத்திற்கு மருந்து முறிவை தேடுங்கள். அதுதான் வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டுமே தவிர, don't chase the snake, treat the venom. யார் பேச்சை கேட்பது? சில தத்திங்க ஒன்றும் தெரியாது. என்கிட்ட கவுன்சிலிங்க்கு வந்துச்சு ஒரு பொண்ணு, 17 வயசு பொண்ணு, 42 வயசு பையனை லவ் பண்ணுது. கூட்டிட்டு பாருங்களேன் எவ்வளோ சோகம். கூட்டிட்டு வந்தாங்க என்கிட்ட. 3 நாள் சிட்டிங். அந்த பிள்ளை சொல்லிருச்சு, இல்லை மேடம் நான் படிக்க போறேன், இனிமேல் எனக்கு அந்த நினைவுகள் இருக்காது. போகும்போது அவங்க அம்மா, சனியனே இதை தானே நான் 6 மாசமா சொல்றேன், 3 நாள்ல இப்படி சொல்லிட்டு வர வெக்கமா இல்லை உனக்கு அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு நான் தத்தின்னு பேர் வச்சேன். நீ என்ன நினைக்கிற அது நடந்துருச்சு இல்ல, கம்முன்னு கூட்டு போக வேண்டியதானே. சில அம்மாக்கள் சூப்பர், சில அம்மாக்களுக்கு தெரியாது. என்ன தெரியுமா? தனக்கு இது தெரியும் தனக்கு இது தெரியாது என்பதனை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்களை கடவுளே என்னிடத்தில் எனக்கு வழிகாட்டியாக தா என்று நீங்கள் இன்றிலிருந்து வேட்கை நிகழ்த்துங்கள். யார் வழிகாட்டுவது நம்மை? உயர பற என்று சொல்கிறார்கள். உயர பறப்பதற்கான வழிகாட்டுதல் யாரிடம் இருக்கிறது? சிப்பி போல்தான் நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய தண்ணீரில் அந்த தாகத்தை தணிக்கக்கூடிய துணி இல்லை. இதோ இங்கே மறைந்திருக்கிறது புத்தகங்களில், இதோ இந்த அரங்கங்களில் மறைந்திருக்கிறது. வாங்கி சரியாக உள்வாங்கிக் கொள்வதற்காகத்தான் நான் இதை பல மேடைகளில் சொன்னேன், ராணிப்பேட்டையில் சொன்னதில்லை. என்னுடைய மெசேஜா இதை எடுத்துக்கோங்க. நான் ஏதாவது ஒன்று பேசினேன்னா சில பேருடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்வதாக அவர்கள் எனக்கு குறுஞ்செய்தி அனுப்புகிறார்கள், மெயில் அனுப்புகிறார்கள், கடிதம் அனுப்புகிறார்கள்.
சொற்கள் வாழ்க்கையை மாற்றும் தானே. பிரார்த்தனையோடு நான் அந்த வார்த்தைகளை சொல்கிறேன், பேரன்போடு நான் சொல்லுகிறேன். PhD வாங்கிக்கிட்டு எங்க அப்பாட்ட நான் போகும்போது எங்க அப்பா என்ன அந்த PhDயை வாங்கிட்டு இப்படி பார்த்துட்டு சொன்னார் ஒரே வார்த்தை, சுல்தானா, நம்ம குடும்பத்துல நீ தான் ஃபர்ஸ்ட் PhD. நான் நினைக்கிறேன் இந்த தெருவுலயே நீ தான் நினைக்கிறேன். பொம்பளை பிள்ளையா இருந்தா இந்த ஏரியாலேயே நீ தான். ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோ, இது உனக்காக மட்டும் நீ வாங்கல, உன்னை போல பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கல்வி இல்லாமல் தவிக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் சேர்த்துதானம்மா இந்த பட்டப்படிப்பை நீ பெற்றிருக்கிறாய், அவர்களுக்காகவும் சேர்த்து யோசி பணி செய் என்று சொன்னார். இது சத்தியம், இறை சாட்சி என் அப்பா சொன்னது. அந்த இறை சாட்சியோடு சொல்கிறேன். இங்கே இருக்கின்ற எல்லாரிடத்திலும் பேரன்பு கொண்டு இதை நான் சொல்லுகிறேன். வாழ்க்கை நமக்கு முன்னால் நாம் நினைப்பது போல் இல்லை. மிகப்பெரிய சவால்களை வீசிவிட்டு போகிறது. எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல. துடி துடித்து போகிறோம். பல நேரங்களில் ஃபெயில் ஆயிரும். எனக்கெல்லாம் எங்க தெரியுமா ரொம்ப துக்கமா இருக்கும், இந்த 20-25 வயசு பசங்களுக்குள்ள இருக்கிறவங்க நினைவஞ்சலின்னு போட்டு அந்த ஹோர்டிங்கை பார்த்த உடனே என்னால அழுகையை கண்ட்ரோலே பண்ண முடியாது. இறப்பதற்கா பிறந்தாய், நீ எப்படி இறக்க முடியும்? என்ன நேர்ந்தது உனக்கு? எங்கே நடந்தது தவறு? எங்கே நிதானம் தவறினாய்? எதை தேடி போனாய்? அவ்வளவு வார்த்தைகளையும் சொல்லிட்டு போவேன் நான் அந்த ஹோர்டிங்கை பார்த்து. நான் சொல்றேன், கவனம். அந்த குழந்தைக்கு வந்தது இல்ல கவனம். அப்படி கவனமாக இருங்கள். வாழ்க்கை ஒரு முறைதான் கிடைக்கும், போனா திரும்பி வராது, வராது. நான் ஒரு அமெரிக்காவுக்கு போயிருக்கிறேன். 2 நாள் நடுவுல கனடா நாட்டு விசா இருந்தது. நீங்க எங்க நாட்டுக்கு வரணும்னு எனக்கு ஃபோன். நாங்கள் உடனே டிக்கெட் போட்டுறோம் மேடம், ஒரே நாள் தான் வந்து பேசிட்டு போயிருங்க, இங்கிருந்து 3 மணி நேரம் தான் பயணமாகும், வந்துருங்க. யோசிச்சேன், சரி என்ன விஷயம்னு கேட்டேன். அந்த வருஷம் மட்டும் 2024 மட்டும் அக்டோபருக்குள்ள கனடா நாட்டில் அண்ணன் 63 பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தெரிந்த இளைஞர்கள், பாய்ஸ் நிறைய, 28 வயசுக்குள்ள அவங்களுக்கு அந்த எம்பாம் பண்ணுவாங்கல்ல, அவர் தான் அந்த மிஸ்டர் தமிழ் கனடாங்கிற அமைப்புக்கு தலைவர். அவர் தான் எனக்கு ஃபோன் பண்றார். இந்த உடல்களெல்லாம் பார்த்து நான் பதறேன் மேடம், எதுக்கு இறந்து போறாங்க, இவ்வளவு உயர்ந்த இடத்துல இருந்துட்டு ஏன் இப்படி சிறகை விட்டுறாங்க? ஒரு டிட்டர்மினேஷன் இருந்தா தாங்க பறக்க முடியும். என்னால் பறக்க முடியாதுன்னா பறக்க முடியாதுங்க, முடியும்னா முடியுங்க. ஒரு வினாடி போதுங்க சாவறதுக்கு. வாழறதுக்கு ஒவ்வொரு வினாடியும் தைரியம் வேணுங்க. சாவறதுக்கு ஒரு வினாடி தைரியம் இருந்தா போதும்.
அந்த தைரியத்தை கொடுங்க, நீங்க வாங்கன்னா. போன அந்த ஹாலில் வந்து 75 பேருக்கு தான் இடம். ஆனால் 150 பேர் சீட் போட்டு உட்காந்துருந்தாங்க. பேசி முடித்தேன். இன்னர் ஹார்மனி, மன அமைதி. பேசிட்டு பின்னால் இப்படி போய் உட்கார்றேன். என்னை பார்த்து ஒரு பொண்ணு நடந்து வந்தா, பேரழகி, அழகா நிறுத்தியிருக்கா தன்னை. ஒரு 40-45 வயது இருக்கு, இப்படி நிறுத்தியிருக்கா. பெரும் பணக்காரி. கையில வந்து ஒரு கீட்டெக் வச்சிருக்கா, ஒரு நல்ல ஒரு பேக் வச்சிருக்கா. அந்த பேகு பல லட்சங்கள் தாண்டும், ரொம்ப பிராண்டட் பேக் வச்சிருக்கா. வந்தா கிட்ட கீட்டெக்கையும் பேக்கையும் கீழே போட்டுட்டு என் கையை பிடிச்சிட்டு இப்படி இப்படி பிடிச்சி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான். கொடுத்துட்டு thank you thank you thank you. 8 ஆண்டுகள் சிறையில் இருந்தேன், 8 ஆண்டுகள் உள்ளே சிறையில் இருந்தேன், இன்றைக்கு விடுதலை செய்து விட்டீர்கள், நன்றி நன்றி, thank you thank you so much, thank you so much, God bless you சொல்லிட்டு அந்த பிள்ளையை நான் பார்க்குறேன். அந்த பிள்ளை மேக்கப் கலையுது. எனக்கு கவலை, அந்த பிள்ளையினுடைய மேக்கப் கலையுதுன்னு சொல்லிட்டு ஓடிடுச்சு, போயிடுச்சு வெளியில. எனக்கு மண்டையில டங்குன்னு ஒரு குத்து. ஏய் சுல்தானா, ஓடிப்போ, புடி அந்த பொண்ணை. 45 நிமிஷம் பேசியிருக்க, 18 பாயிண்ட். எதுல அந்த பொண்ணுக்கு அந்த விடுதலை கிடைச்சது? இந்த பாயிண்ட்டை தெரிஞ்சா நமக்கு அப்படி சொல்லிட்டு போலாம்ல. சொல்லு போ. நான் போனேனா அந்த பொண்ணு கார் கதவை திறந்து அவளை கூப்பிட்டேங்க, வா. வந்தா. எந்த பாயிண்ட்ல உனக்கு விடுதலை கிடைச்சது? அவ நான் சொன்ன ஒரு பாயிண்ட்டை சொன்னா. நான் இதை ஒரு மீட்டிங்ல சொன்னேன்னா, ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வண்டியில் உட்காந்த போது ஒரு அம்மா வந்துச்சு ஓடி. அவ சொன்ன பாயிண்ட்டை நீங்கள் சொல்லவே இல்லையே. அங்க சொன்னங்க. அந்த அம்மா என்ன பண்ணியிருக்குது, அந்த அம்மா வந்தது, நின்னது, அழுதது, வெளியில போய் காரை திறந்த வரைக்கும் அது கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்துச்சா. அதுக்குள்ள நான் இதை சொல்லி முடிச்சிட்டேன். கற்பூரம் மாதிரி இருக்கணும், சொல்ல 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 புரியணும். டக்கு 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 டக்குன்னு புரிஞ்சாதான் அதுக்கு பேர் அறிவு. அப்படின்னா அதுக்கு பேர் அறிவு இல்லை. இன்னொரு வாட்டி சொல்லுங்க. அப்படி பிடிக்கணும், பிடிச்சோம் டக்குன்னு பிடிக்கணும். சொல்லட்டுமா? 8 வருஷமா அந்த பெண்ணை உள்ளுக்குள்ள ஒடிஞ்சு போயிருக்கா, சிறையில் இருந்து அவளை விடுதலை பண்ணது இந்த பாயிண்ட் தான். ஒன்றும் இல்லை, ஒரு காடு, ஒரு காட்டில் ஒருத்தன் நடந்து போயிட்டே இருக்கான். அவனுக்கு அந்த காடு புதுசு, அந்த காடு என்னன்னே தெரியாது. வெளிச்சம் இருக்கு, இருட்டு இருக்கு, வெளிச்சம் வருது, இருட்டு இருக்கு, பாதை இல்லை. நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு பாம்பு புத்து பார்த்துட்டான். ஐயோ பாம்பு புத்து இருக்குன்னு தாண்டி போனா பாருங்க, உள்ள இருந்து ஒரு கரு நாகம் வந்து இவனை பார்த்துருச்சு. கீழே இறங்கி நடக்குது. நம்ம ஊருக்கு யாரா வந்திருக்காங்க. நடந்து போய்கிட்டே இருக்கும்போது இது ஒன்றும் சொல்லலை, போய்கிட்டே இருக்கான், அதுவும் நடந்து வந்துக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் பயமா இருக்கு, ஆனால் பழகிடுச்சு. இவ்வளோ தூரம் நடக்குது நம்மளோட. இவன் ஒரு பாறையை தாண்டும் போது கரெக்டாக காலில் கொத்திருச்சு.
இப்ப நாம எல்லாரும் தான் அந்த கொத்துப்பட்ட மனிதன். நான் பாம்பு என்று சொன்னது பாம்பு இல்லை. நம்மளை பெத்ததா இருக்கலாம், நாம பெத்ததா இருக்கலாம், நம்ம வந்து வாச்சதா இருக்கலாம், நம்ம போய் சேர்ந்ததா இருக்கலாம், நம்ம வேலை செய்யற இடமா இருக்கலாம், பிஸ்னஸ் ஷிப்பாக இருக்கலாம். துரோகம் இழைக்கப்படாதவர்கள் என்று இங்க யாரும் இல்லை. கொத்துப்பட்டவர்கள் தான் எல்லோரும். இப்போ அவனுக்கு ரெண்டே வாய்ப்பு, நேரா பாம்பை தேடி போகலாம். அது கொத்திட்டு போயிருச்சு. அழுது அழுது, பாம்பே பாம்பே, நான் உன் வழிக்கு வந்தேன், நீ தானே வந்தாய், நான் தான் அனுமதித்தேன், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தானே போய்கிட்டு இருந்தோம், என்னை ஏன் கடித்தாய், நியாயம் சொல், நீதி அது நீயா படம் கிடையாது. ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா வந்துட்டு மறுபடியும் அந்த விஷத்தை எடுக்கிறது. பாம்பிடம் நியாயம் கிடைக்காது. பாம்பிடம் நியாயம் கேட்காதீர்கள். என்ன செய்யலாம்? கொத்துப்பட்டு விட்டீர்கள், விஷத்தை கவனி, விஷத்திற்கு மருந்து முறிவை தேடுங்கள். அதுதான் வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டுமே தவிர don't chase the snake, treat the venom. அந்த பொண்ணை விடுதலையாக்கிடுச்சு இது. நாம நிறைய பேர் இங்க இருப்போம். நீ ஏன் என்கிட்ட பேசல 3 வருஷமா கேட்டுட்டு இருப்பான். அதான் போயிடுச்சுல. காயப்பட்ட மருந்து மனசுக்கு மருந்து தேடு. அது போதை அல்ல, அது விஷம். விஷத்திற்கு மேல் விஷம். துயரத்திற்கான ஒரே மருந்து என்ன தெரியுமா? வாசிப்பு தான், படிப்பு தான், கல்விதான். கல்வியில் ஏறி நின்று யார் உன்னை இழந்தார்களோ அவர்கள் ஐயையோ இவங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே என்று சொல்லக்கூடிய அளவிலே நீ உயர்ந்து உயர்ந்து பற. நான் என்னுடைய சிறகுகளை விரிக்கின்ற பொழுது சிட்டுக்குருவியை போல்தான் உணர்ந்தேன். விரிய விரிய திறந்தது. நான் சிட்டுக்குருவி இல்லை, நான் ராஜாளி. இதோ வானத்தில் பறந்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் உங்கள் சிறகை விரித்து பாருங்கள். நீங்களும் ராஜாளிகள் தான். வாருங்கள், வானம் காத்திருக்கிறது, சேர்ந்து பறப்போம். நன்றி, வணக்கம்.